திருவள்ளூர் மாவட்டம் இருபது நிமிடங்களில் முட்டை வியாபாரி வீட்டில் பூட்டை உடைத்து இருபத்தி ஏழு சவரன் தங்க நகை திருட்டு. பட்டப்பகலில் கைவரிசை காட்டிய திருடர்களை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் கசபநல்லாத்தூர் முத்தமிழ் நகர் பகுதியில் சேர்ந்தவர் ராமு, மனைவி தீபம் ஆகிய இருவரும் வசித்து வருகின்றனர். ராமு கடம்பத்தூர் பகுதியில் முட்டை கடை நடத்தி வருகிறார். வழக்கம் போல் முட்டை வியாபாரி ராமு வியாபாரத்திற்கு சென்றுவிட்டு மதியம் மூன்று மணி அளவில் தனது மனைவி தீபத்தை கடையில் வியாபாரத்திற்கு அனுப்பிவிட்டு மதிய உணவு சாப்பிட்டு மீண்டும் கடைக்கு சென்றுள்ளார். கணவர் கடைக்கு வந்த பின்னர் ராமுவின் மனைவி தீபம் தனது வீட்டிற்கு மதியம் மூன்று முப்பது மணி அளவில் வீட்டிற்கு வந்து பார்த்தபோது வீட்டின் பூட்டு உடைக்கப்பட்டு இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதனையடுத்து கடம்பத்தூர் காவல் நிலைய போலீசாருக்கு அளிக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் வீட்டின் உள்ளே சென்று பார்த்தபோது வீட்டில் இருந்த பீரோ உடைக்கப்பட்டு அதிலிருந்து இருபத்தி ஏழு சவரன் தங்க நகை மற்றும் நாற்பதாயிரம் ரூபாய் ரொக்க பணம் திருடப்பட்டுள்ளது தெரியவந்தது. மேலும் முட்டை வியாபாரி ராமு கொடுத்த புகாரின் அடிப்படையில் கடம்பத்தூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து பட்டப்பகலில் கைவரிசை காட்டிய திருடர்களை குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பட்டப்பகலில் வீடு அதிகம் உள்ள குடியிருப்பு பகுதியில் இருபது நிமிடத்தில் வீட்டின் பூட்டை உடைத்து இருபத்தி ஏழு சவரன் தங்க நகை மற்றும் நாற்பதாயிரம் ரூபாய் ரொக்க பணம் திருடப்பட்டுள்ள சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
சம்பவம் நடந்தது.
என்னம்மா நடந்தது? எங்கே போயிருந்தீங்க?
ஆ
எத்தனை மணிக்கு நடந்தது?
மூணு மணி இருக்கும், மூணு மூன்றரை இருக்கும் சார்.
எவ்வளோ நகை போயிருக்கு?
அது எங்கள் மருமக பிள்ளை கேளுங்க சொல்லிக்கிறாங்க. போய் பன்னெண்டு மணிக்கு போயிட்டு அவர் ஒரு மணிக்கு அவர் சாப்பாட்டை காமிச்சேன். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு அப்புறம் எங்கள் ஓரத்தை அனுப்பிச்சி விட்டாங்க. நான் போயிட்டு ஆ போய் போயிட்டேன் கூட்டிகிட்டு போயிட்டு எங்கள் ஓரத்தை போய் கடையாண்ட இருந்தால் அவர் வந்தார்.
பன்னெண்டு மணிக்கு தான் போறீங்களா? வீடு பூட்டிட்டு.
நான் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்து நான் கடையாண்ட இருந்தேன். இவர் வந்து சாப்பிட்டு வந்து என்னை அனுப்பிச்சார். மூன்று.